ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க மொதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பெல் அமைக்கீங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி கோட்டை நான் எழுதியே சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் நியா பார்த்த பட்டே பார்த்தே மாட்டி கி கூட்டல ிய பார்த்தப்பட்ட வீட்டு அது பாரந்து வந்து மாட்டிக்கு கூட்டுல ஆயத்திருந்து சொல்லவேப்பட்ட அவர் செய்த இவன் ஆயத்திருந்து சொல்லிப்பட்ட அவர் செய்த நான் கேட்டுக்கிட்டேன் என்னுடைய காதில் இவள் அவிதாய் எனக்கு வேற வழியில் எனக்கு வேறவில தனியா விட்டு போட்டு போகவோ முடியல பச்சை பிள்ளைய அ ஆ பச்சை தண்ணிய அ ஆ பச்சை தீயா பார்த்து போட்ட வீட்டுல அது பறந்து வந்து மாட்டிக்கிட்டு கூட்டுள்ள ிய பார்த்தப்பட்டீட்டில் அது பறந்து வந்த மாட்டிக்கு கூட்டுல கொள்ளாயிருக்கிற வர பொம்பள இவள் வீட்டை கொள்ளாயிருக்கிற வர பொம்பல வெல்லிய வந்தாடு வாய்வளாம்பல தே சொல்லுவா கிழிப்புங்களா இவ சொன்னதே சொல்லுவா கிழிப்புங்களா பள்ளிக்கு பார்த்தா பொல்லாத பயவுள்ள பச்சைக்குள்ளிய ஆ ஆ பச்சைக்குள்ளிய ஆ ஆ பச்சைக்குள்ளிய பாத்த போட்ட வீட்டுல அது பறந்து வந்து மாட்டிக்கிட்டு கூட்டுல அக்கிய பார்த்த பட்டல அது பறந்து வந்து மாட்டி கிட்டி கூட்டல